தேன்கனிக்கோட்டை அருகே தாவரக்கரை கிராமத்தை சேர்ந்தவர் கிருஷ்ணப்பா என்ற விவசாயி. இவர் உயிரிழந்து உள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முரளி வழங்க கேட்கலாம். முரளி, இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
ஒசூர் அடுத்த தாவரகரை கிராமத்தை சேர்ந்தவர் கிருஷ்ணப்பா. இவர் விவசாயி. நேற்று மாலை வனப்பகுதி ஒட்டியுள்ள நிலத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு ஆடு வனப்பகுதிக்குள் சென்றதாக கூறப்படுகிறது. அதை தேடிச் சென்ற கிருஷ்ணப்பா வனப்பகுதிக்குள் சென்ற போது அங்கு சுற்றித் திரிந்த ஒற்றை யானை விவசாயி கிருஷ்ணப்பாவை விரட்டி தாக்கியதில் சம்பவ இடத்திலே பலியாகியிருக்கிறார். இந்த நிலையில் அதாவது யானைகள் தொடர்ந்து உயிரிழப்புகளை ஏற்படுத்துவதால் கிராமத்திற்குள் யானைகள் வராமல் தடுக்க வேண்டும், விவசாய குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தென்கனிக்கோட்டை அஞ்செட்டி சாலையில் உள்ள கொத்தூர் பேருந்து நிலையம் அருகே உயிரிழந்த கிருஷ்ணப்பாவின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததால் போராட்டம் முடிவுக்கு வந்தது. திடீரென்று சாலை மறியல் காரணமாக தென்கனிக்கோட்டை அஞ்செட்டி சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து யானைகள் தாக்கப்பட்டு விவசாயிகள் மற்றும் அதாவது பொதுமக்கள் வந்து அடிக்கடி தாக்கி உயிரிழப்பது சம்பவம் வந்து அதிகரித்திருக்கிறது. இதனால் அதாவது உயிரிழப்பை தடுக்க வனத்துறையினர் வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. கிருஷ்ணவேணி.
கிருஷ்ணகிரி தேன்கனிக்கோட்டை அருகே கிருஷ்ணப்பா என்ற விவசாயி யானை தாக்கி உயிரிழந்து உள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முரளி.